உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்துல தினம்தோறும் ஞானாற்றுப்படை வகுப்பறையில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்பறையில நம்ம ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மெய் அடியார்களும் இந்த வகுப்பை நம்ம கலந்துரையாடலாக ஒரு பரிமாற்றமாக எல்லோருக்கானதை நாம் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
இன்றைய தினம் மூன்றாவது விருத்தமாக, அதாவது ஆத்ம அசரீரி என்று சொல்லக்கூடிய சப்த நிசப்தத்தின் மூன்றாவது விருத்தத்தை பார்க்க போறோம். இது ரொம்ப ஒரு, அதாவது கொஞ்சம் ஏற படி ஏற ஏற ஏற, இப்போ ஒன்றாம் கிளாஸ் ஈஸியாக இருக்கும், ரெண்டாம் கிளாஸ் ஈஸியாக இருக்கும், அப்படி ஏற ஏற இந்த 10ஆம் கிளாஸ் கஷ்டமாக இருக்கும், இந்த மேக்ஸ் எல்லாம். அது மாதிரி இது கொஞ்சம் படி ஏற ஏற கொஞ்சம் புரிதல், அந்த ரிசீவிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாம் ஒவ்வொரு படிநிலையில் இருக்கோம், எங்கேயாவது சிக்கி கொண்டிருந்தால் அது சுத்தமாக புரியாது. சிக்கல்லேருந்து விடுபட முயற்சி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் புரிந்தும் புரியாமலும் இருக்கும். ஆனால் அதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவதற்கு சில உளவுகளை நாம் சொல்லி சொல்லி இதை புரிய வைப்போம். இப்போ இந்த மூன்றாவது பாட்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், சப்த நிசப்தம். இதுக்கு பேரு சான்ஸ்கிரிட்ல என்ன சொல்றாங்க, சப்த நிசப்தம் என்பதும் சான்ஸ்கிரிட் தான். அது இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தினா நாதத்வனின்னு சொல்றாங்க. துவனி எப்படின்னா வெளிப்பட்டு கொண்டே இருப்பது. பாருங்க, அதிர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சப்தத்துக்கு பேரு துவனின்னு சொல்றாங்க, நாத துவனி. இந்த நாத துவனி என்ன பண்ணும்? இந்த நாதத்வனி எப்ப கேட்கும் அப்படின்னு கழிமுக துவாரத்துல பார்த்தோம். நிகழ்காலத்துக்கு வந்தா நாதத்வனி கேட்கும். நாதத்வனி என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மா அசரீரிதான், ஆதி ஸ்ருதிதான் இறைவனின் அருள் வார்த்தை, இறைவனின் அருள் வாக்கு. நீ குறி ஆடிட்டு சாமி ஆடிட்டு சொல்றதெல்லாம் அருள் வாக்கா? நீ வந்து எங்கேயோ ஒடுங்கி போய் உன்னையே கடவுள்னு சொல்லிக்கிற இறைவன் உன்கிட்ட வருவானா? ஒரு மலமாச்சே நீ, ஆணவம் கண்மம் சுமந்த மலம் அல்லவா? உன்னிடத்தில் இறைவன் வருவானா? ஆனால் இந்த உலகம் இன்றைக்கு எத்தனையோ இடத்தில் ஒடுங்கி கிடக்கிறது பாருங்க. அந்த ஒடுக்கத்திலிருந்து மீட்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நாம் இங்கே விதைப்போம். இந்த அடுத்த விருத்தத்தை வாசிக்கலாமா?
வாசிக்கலாங்க.
இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க இயங்காத இயக்கம் தோன்றி மயக்கத்தை அறுக்கும் அந்த மந்திரத்தெளிப்பே ஞான சுயமுற்று சுயமாயதிரும் ஸ்ருதியாதி ஸ்ருதிதான் உன்னை நயமாக்கி நாதன் சபைக்குள் நடுவாக்கும் நாதத்வனியே.
அதென்ன இயக்கத்தின் ஒழுங்கு? இந்த பிரபஞ்சம் உங்க விருப்பப்படியோ என் விருப்பப்படியோ இயங்கல. பிரபஞ்சம் மட்டுமல்ல, நம்ம உடம்புல சில உறுப்புகள் இருக்கு. இவர் அனிச்சை செயல்னு சொல்றோம். இப்போ கை இருக்கு, உங்க விருப்பப்படி இயங்கும். இந்த இந்த உடம்புல இருக்கிற இதயம் இருக்கு, கண் இமை இருக்கு. கண் நீங்க விரும்பிய கண்ணடி கண் அசைகிறோம். நீங்க விரும்பியபடியா நாடி நரம்புகள் அசையுது. இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய அண்டத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் பிண்டத்தில் இருக்குன்னா, பிண்டத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே உங்கள் விருப்பப்படி அசையவில்லை. அப்போ அது ஒழுங்காதான் அசையுது. அது ஒழுங்கா அசையலைன்னா என்ன? நோயாயிடும், பிணி.
நோய்,
அந்த பிணி வருவதற்கான காரணம் இயக்கம் ஒழுங்கற்று போவதால் ஏற்படும். அப்ப இந்த ஒழுங்கு உங்களுக்கு புரியணும்னா நாம வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கணும். ஒழுக்கம்னா என்ன? இந்த உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய முப்பொருள் நீ செய்யும் எந்த காரியத்தாலும் அது பாதிக்கப்படக்கூடாது.
மனம், உயிர் பாதிக்கப்படக்கூடாது.
உடல், மனம், உயிர் உனது எந்த செயலாலும் பாதிப்படையாமல் இருக்கின்றதோ அதற்கு பெயர் ஒழுக்கம்.
மனம், உயிர், ஒழுக்கம்,
அந்த ஒழுக்கத்தை பழக்கித் தருவதற்கு பெயர்தான் இந்த பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், இருப்பு என்று சொல்லக்கூடிய நான் என்று சொல்லக்கூடிய நிலை. இதில் பழகி மேலே வந்தால் இயக்கத்தினுடைய ஒழுங்கு புரியும். இயக்க ஒழுக்கம் அல்ல, இயக்க ஒழுங்கு. ஒழுக்கம் என்பது ஒடுக்கம், ஒழுங்கு என்பது ஓங்குதல்.
ஓங்குதல்,
இந்த சூத்திரம் நாம புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டம். இது ஒழுக்கத்துக்கும் ஒழுங்குக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும்.
வித்தியாசம்
அந்த ஒழுங்கை நமக்கு அந்த இயங்காத இயக்கத்தை பார்க்கும்போது அந்த ஒழுங்கு நமக்கு புரியும். அந்த ஒழுங்குதான், அதனுடைய ஒழுங்கிலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய அதிர்வுதான், அந்த மந்திர தெளிப்பு தான் சப்த நிசப்தம். எவ்வளவு ஒரு அழகான விளக்கம். அந்த மந்திர தெளிப்பே அதுதான் உன்னுடைய சுயத்தை தூண்டி அந்த சுயத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய. அது ரொம்ப அழகா அந்த ஸ்ருதி ஆதி ஸ்ருதிதான், அதுதான் அந்த நயமாக்கி, நயம்னா உன்னை அழகாக்கி பக்குவமாக்கி அந்த இறைவனுடைய திருச்சபைக்கு மகாஸ்ரீ இருப்பு என்ற எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாதத்வனி நடுவாக்கி நாதத்வனியே என்று இந்த ஆத்மாசரீரி தன்னுடைய வேலை, நான் என்ன செய்வேன் என்று இந்த ஆத்மாசரீரி போதிக்கிறது. எப்படி?
போதிக்கிறது.
காணிக்கை வைத்தல், ஞான தேர்வு, கழிமுகத்வாரம் கடந்த பிறகு ஆத்மாசிரியனுடைய நிலை, நான் உனக்கு வாய்த்தால் உனக்கு என்னெல்லாம் செய்து தருவேன்,
கழிமுக துவாரம் கடந்து தானான இயக்க ஒழுங்குல வந்துடுவேன்,
உன்னை கொண்டு வந்து நிறுத்துவேன் அப்படின்னு இந்த ஆத்மாசிரியரி சொல்லுது. இது உங்களுக்கு புரியுதுங்களாமா?
புரியுதுங்க.
உங்களுடைய புரிதலை இந்த உலகத்துக்கு பதிவு செய்யணும்.
அது ஆத்ம அசரீரி வாய்க்குது அப்படின் பொழுது அதோட அந்த அசரீரினா சப்தம், சப்தமற்ற சப்தம். அது நமக்குள்ள நம்மளை ஒரு இயக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, நம்மளை தூண்டி ஒரு வேலையை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா
அது வந்து தானா அமையும்.
நாம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யணும்னு இல்லாம நம்ம செய்யக்கூடிய வேலை நமக்கானதா, தனக்கானதா அதை அமைத்துக் கொள்ளும்.
நமக்கானதா இருக்கும் கண்டிப்பா. அது இகத்திலையும் சரி பரத்திலையும் சரி, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரே தீர்வாக இது அமைஞ்சிடும்.
பரத்திலும் சரி அமைஞ்சிடும். அந்த அது ஆட்டோமேட்டிக்லின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு.
இப்போ இதை பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் ஞாபகப்படுத்துறேன். நம்ம இயற்கையோட இணைந்து இருக்கணும்.
சொல்லுங்க ஐயா.
நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல,
நமக்கு நிறைய தான் இருக்குது பிரச்சனை.
நம்மளுடைய பிரச்சனை என்ன? நமக்கு வீடு. ஸோ இது நாம் நம்முடைய பிரச்சனையை அந்த இருப்பிடம் ஒப்படைத்தால் நமக்கான தீர்வை அவன் எழுதி இது எதை நமக்கு அவன் வழங்குவான். நம்ம அந்த ஞானாற்றுப்படையினுடைய ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்வோம், சகலமும் சித்தி பெறும் சரியானது அமையும்.
சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
அந்த சரியானதை அமைத்து கொடுப்பதுதான் இந்த அற்புதம். ஸோ நம்மளுடைய பிரச்சனையை இந்த மக்கள் பொது மன்றத்துல ஐயா இறைவா இது உன்னுடையது என்று ஒப்படைத்து அடுத்தது சொல்லுங்க.
நல்லதுங்கய்யா. அதான் அந்த தானான இந்த இயக்க ஒழுங்குக்கு வர்றதுக்கு தான் இந்த ஆத்ம அசரீரி நமக்கு துணை புரியுது. ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்பொழுது நம்ம செய்யறது சரியா அப்படிங்கிற அந்த நினைப்பே இருக்கக்கூடாது.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
அந்த நினைப்பு வந்தாதான் ஓ இது சரியில்லை, தவறுன்னு ஒண்ணு இருக்குங்கிறது நம்ம மைண்டுக்குள்ள போகும்.
எல்லாம் சரியே
சரியே அந்த நிலையில நம்ம பயணப்படும் பொழுது நமக்கானது வாய்க்க பெற்று நமக்கு அல்லாதது துறக்க பெறும்.
துறக்க.
அதுதான் வந்து இந்த ஆத்மா சரீரி நமக்கு வழங்குறது.
அற்புதம், அற்புதம். நமக்கு அல்லாததை அது விளக்கி வைக்கக்கூடிய அற்புதத்தை இந்த ஆத்மா சரீரி வழங்கும் என்று இந்த ஞானாற்றுப்படை வகுப்பறையில் பரிமாறிக்கொண்டோம். ஒரு நுட்பம், ஒரு சின்ன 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 விஷயங்கள் நம்மை பெரிதுபடுத்தும் என்ற நம்பிக்கையில் நாளை அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆத்மா சரீரியின் அடுத்த படிநிலையை நோக்கி பயணிப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.